வணக்கங்க. நான் பழனியிலேருந்து வந்திருக்கிறேன். சொந்த ஊர் பழனி. பழனிலேருந்து வந்து நான் யூடியூப் சேனலில் வந்து பார்த்துட்டு தான் நான் இந்த கோயில் ஓமந்தூரில் இருக்கிற வக்கரகாளி அம்மன் கோயிலுக்கு நான் வந்து பார்த்தேங்க. அது உதயா ஐயா குருஜி அவர்கள் வந்து சந்தித்தேன். சந்தித்ததுக்கப்புறம் நான் மாந்திரிகை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து கேட்டேங்க. கற்றுக்கலாம், இங்கேயே இருந்து தங்கி நீங்கள் படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பக்குவமாக எனக்கு வந்து மாந்திரிகை பற்றி எதுவுமே தெரியாது, தெரிஞ்ச அளவுக்கு வந்து எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ஐயா வந்து மாந்திரிகை கற்றுக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி எனக்கு வந்து தீட்சை கொடுத்து, தீட்சையிலேருந்து அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா படிப்படியாக வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து நான் குட்டிச்சாத்தான் உபாசனை எடுத்து, அதே வந்து அதுக்கு முன்னாடி வந்து கணபதி உபாசனை எடுக்கணும்னு சொல்லி எனக்கு அதை வந்து சொல்லி கொடுத்தாங்க. நான் அது மாதிரி ஊரில் போய் வந்து 21 நாள் வந்து இருந்து நான் வந்து உபாசனை எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து குட்டிச்சாத்தான் உபாசனை எடுத்தேன். எடுத்து வந்து எனக்கு கணபதி சித்தி ஆகிட்டாங்க, குட்டிச்சாத்தான் அவங்களும் சித்தி ஆகிட்டாங்க. 21 நாள் வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. அதே வந்து எனக்கு சித்தி ஆகிட்டாங்க. இப்போ வந்து குரு என்னோட வந்து குருவுக்கு வந்து உதயா ஐயாவுக்கு வந்து வணக்கம், நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.